வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை வங்கிகளுக்கு அரசு அனுப்பிய அவசர கடிதம் என்ன? ரூபாய் 1000 பெற தரமான வாய்ப்பு அப்படிங்கிற முழு தகவலை இங்கே நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் நான் இன்னும் விண்ணப்பிக்கல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த ஒரு வீடியோவில் Good News இருக்குது. ஸோ வீடியோ லாஸ்ட்டில் அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்ல லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேவா? மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவாக்கம் செய்யும் பணிகள் தீவிரமாக நடந்து வந்துட்டு இருக்கு. ஸோ வரும் நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்து மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. இந்த விரிவாக்கத்தை முன்னிட்டு வங்கிகளுக்கு முக்கியமான கடிதம் ஒன்றை நம் தமிழக அரசு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரூபாய் 1000 வழங்க தேர்வு செய்யப்பட்ட வங்கி கணக்குகளை ஜீரோ பேலன்ஸ் வங்கி கணக்குகளாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து வங்கிகளுக்கும் உத்தரவானது தமிழக அரசால் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் நீங்கள் அமௌண்ட் ஒரு அக்கௌண்ட்ல வரவு வைக்கப்படுதுன்னா அந்த அக்கௌண்ட்டை ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக வந்து மாற்றுறாங்க. இதில் மினிமம் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாயை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதனால் அதை தடுப்பதற்காக கணக்குகளை ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளாக மாற்ற உத்தரவிடப்பட்டிருக்கு. ஸோ நம்ம போடுற 1000 ரூபாயை நீங்கள் மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணலை அப்படிங்கிறதுக்காக, அந்த காரணத்துக்காக அந்த அமௌண்ட் அவங்க எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டை மாற்ற சொல்லி கவர்மெண்ட் வந்து உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதே போல ஏற்கனவே உள்ள பயனாளிகளுக்கு ரூபாய் 1000 வழங்க அவர்களின் கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளாக மாற்றப்பட்டு விட்டது அப்படிங்கிறதும் இந்த ஒரு விஷயத்துல அவங்க வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கிற எல்லா அக்கௌண்ட்டுமே ஜீரோ பேலன்ஸா மாத்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயனாளிகள் பட்டியலை விரிவுபடுத்த தமிழ்நாடு அரசு தயாராகி வந்துகிட்டு இருக்காங்க. புதிதாக பெறப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டு வரும் நிலையில விரைவில் இந்த இறுதி லிஸ்ட் வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி அரசு வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம டிசம்பர் 15ஆம் தேதி அவங்க அனைவருக்குமே 1000 ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மாநிலம் முழுவதும் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக கிட்டத்தட்ட 28 லட்சத்துக்கு புதிய விண்ணப்பங்கள் வந்து பெறப்பட்டிருக்கு. ஸோ புதிய விண்ணப்பங்களை பதிவு செய்யவும் தேவையான ஆவணங்களை கொடுக்கவும் இந்த முகாம்கள் பெண்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இதனுடைய முடிவு தான் இந்த டிசம்பர் 15ஆம் தேதி அவர்களுக்கு தகுதி இருக்கும் பட்சத்தில் 1000 ரூபாய் வங்கி கணக்கில் வந்து பெறப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பெறப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்க்கும் பணிகள் அரசு தொடங்கியிருக்கு. விரிவாக்கப்பட்ட பயனாளிகள் பட்டியல் டிசம்பர் முதல் வாரத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் கூறியிருக்கிறாங்க. ஸோ இந்த சரிபார்ப்பு பணியில வருமான விவரங்கள், முகவரி சான்றுகள் மற்றும் தகுதி அளவுகோல்கள் ஆகியவை கவனமாக ஆய்வு செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு 2023க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக நமக்கு வந்து ஒரு விரிவாக்கம் வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலியமாக இப்போ நடந்துட்டு இருந்தது. அது நடந்து முடிஞ்சு முடிவுக்கும் வந்துட்டு அடுத்து இரண்டாம் கட்டமாக நம்ம டிசம்பர் 12ஆம் தேதி தொடங்க இருக்கிறாங்க. இதில் புதிய பட்டியல் அறிவிக்கப்பட்டவுடன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13 முதல் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு மாத உதவித்தொகை ரூபாய் 1000 அப்படிங்கிறது அக்கௌண்ட்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நடவடிக்கை ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு, குறிப்பாக கிராமப்புற மற்றும் குறைந்த வருவாய் கொண்ட குடும்பங்களுக்கு நிதி சுமையை குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மகளிர் உரிமை தொகை திட்டம் ஏற்கனவே மாநிலம் முழுவதும் லட்சக்கணக்கான பெண்களை சென்றடைஞ்சிருக்கு. இந்த விரிவாக்கத்தின் மூலம் ஆரம்ப கட்டத்தில் விண்ணப்பிக்க தவறிய மற்றும் காலக்கெடுவை இழந்த அதிகமான பெண்களை சென்றடைய அரசு இலக்கு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலையும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இதுலையும் தவறி போனவங்களுக்கு தான் இந்த இரண்டாம் கட்ட பணி அப்படிங்கிறது. ஓகேவா? மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு தகவல் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? எப்போ ஏன் விண்ணப்பிக்க கூடாது, ஏன் எப்போ நாங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக பார்த்தீங்கன்னா புதிய விண்ணப்பங்கள் அல்லது மேல்முறையீடுகள் எதுவும் ஏற்படாது, அதாவது நீங்கள் பண்ணுறது வந்து ஏற்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் முடிந்து விட்டதுனால புதிய விண்ணப்பங்கள் ஏற்கப்படாது என்று தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள் வந்து தெரிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ கடந்த மாதமே மகளிர் உரிமை தொகை பதிவுக்கான கால அவகாசம் முடிவடைந்த நிலையில சிறப்பு முகாம்களில் விண்ணப்பிக்க தவறிய பெண்கள் சிலர் புதிதாக விண்ணப்பிக்க முயல்றதுனால இந்த தகவல் வந்து வெளியாயிருக்கு. இவங்களே வந்து திங்கட்கிழமை கலெக்டரேட் மூலியமா விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க மனு நாளில். பட் அதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த திட்டத்தின் தகுதி, விண்ணப்பிக்கும் வழிமுறைகள் பற்றி பெண்களுக்கு வழிகாட்ட தமிழ்நாடு அரசு மாநிலம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா 10,000 உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. ஸோ பல வாரங்களாக நடைபெற்ற இந்த முகாம்களுக்கு சிறப்பான வரவேற்பு கிடைத்த நிலையில காலக்கெடுக்குள் 28 லட்சத்துக்கும் அதிகமான பெண்கள் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல விண்ணப்ப செயல்முறை முழுமையாக முடிவடைந்து விட்டதுனால புதிய அல்லது தாமதமாக விண்ணப்பங்கள் ஏற்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்து வெளியாகியிருக்கு. ஸோ மாவட்ட அலுவலகங்கள் வழியாக செய்யப்படும் மேல்முறையீடுகள் எதற்கும் தற்போது இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் வந்து உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டம் தொடர்பான மனுக்கள் வாராந்திர குறைதீர் முகாம்களிலும் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஏற்றுக்கொள்ளப்படாத விண்ணப்பங்களை நாங்கள் என்ன பண்றதுன்னு ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட இருக்கும். அதுக்கான ஆன்சரை நான் அந்த வீடியோ லாஸ்ட்ல சொல்லியிருக்கேன். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான விண்ணப்ப சரிபார்ப்பு பணிகள் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கக்கூடிய இந்த நிலையில தகுதியுள்ள பயனாளிகளுக்கு மாதாந்திரம் 1000 ரூபாய் முதல் தவணை வந்து டிசம்பர் 15ஆம் தேதி முதல் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ காலக்கெடுக்குள்ள விண்ணப்பித்தவர்கள் மட்டுமே பயனாளிகள் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் அப்படிங்கிறத பொதுமக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வலியுறுத்தியிருக்கிறாங்க. குடும்ப தலைவிகளுக்கு மாதாந்திர நிதி உதவி வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாநிலத்தின் முக்கிய நலத்திட்டமாகும். ஏராளமான விண்ணப்பங்கள் பொதுமக்களின் பெரும் ஆர்வத்தை காட்டினாலுமே கூட இதற்கான முகாம்களை மீண்டும் திறக்க முடியாது என அதிகாரிகள் வட்டாரங்கள் வந்து திட்டவட்டமாக வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. பெறப்பட்ட விண்ணப்பங்களிலிருந்து மட்டுமே பயனாளிகள் பட்டியல் இறுதி செய்யப்பட்டு இந்த திட்டம் வந்து விரிவாக்கம் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு சூழலையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் இப்போ புதுசாக கார்டு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது? உங்களோட ஸ்டாலின் கேம்ப் முடிஞ்சிடுச்சு, பட் எங்களுக்கு கார்டு வந்து ரேஷன் கார்டு வந்து லேட்டாக தான் அச்சிடப்பட்டு வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் எப்படி இதில் பயன்பெறுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம டிசம்பர் 12ஆம் தேதியான நாளை மறுநாள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு முகாமில் ஈவினிங் 3 மணிக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இரண்டாம் கட்ட விரிவாக்கம் குறித்து முதலமைச்சர் அவர்கள் வெளியீடு பண்ணுறேன், அதுக்கான ஆணையை வந்து வெளியீடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக கிளியராக பேசி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் இந்த விஷயத்தை அட்டாச் பண்ணணுங்கிறதுக்காக மட்டுமே நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். என்னன்னா, டிசம்பர் 12ஆம் தேதி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் நடத்தப்படுது. அந்த மீட்டிங்கில் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு முதல் கட்ட விரிவாக்கம் எப்படி உங்களுடன் ஸ்டாலின் திட்டமாக விரிவாக்கம் பண்ணாங்களோ அதே போல இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தை குறித்தும் முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள் பேச இருக்கிறார்கள். அதற்கு குறித்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கிற இந்த டைம்ல மேற்கொண்டு புதிய ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களும் வாங்கியிருக்கிறவங்களும் ப்ளஸ் வந்து இந்த ஒரு விஷயத்துல நிராகரிக்கப்பட்டு போனவங்களும் அதுலேயும் சில தளர்வுகளை அவங்க கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அது சரிவர தெரியல. ஆனால் கண்டிப்பாக இரண்டாம் கட்ட விரிவாக்கம் அப்படிங்கிறது ஷுவர் அப்படிங்கிறது வெளிவந்த தகவலாக இருக்குது. ஸோ டிசம்பர் 12ஆம் தேதி அவங்க அறிவிப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் கட்ட விரிவாக்கம் இ சேவை மையம் மூலமாக நடக்கப்படுதா அல்லது வந்து கலெக்டர் ஆஃபீஸ் மூலியமாக நடக்கப்படுதா அப்படிங்கிறது தெரியல. அப்படி இல்லைன்னா மறுபடியும் இதே போல உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் அப்படின்னு ஏதாவது போட்டு அது மூலியமா வந்து உங்களை வந்து கொடுக்க சொல்ல போறாங்களா, இல்லை அந்தந்த மாவட்ட கலெக்டர் அலுவலகம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து திங்கட்கிழமை மனு நாள்னு ஒன்று வரும் இல்லையா, அந்த மனு நாளில் அப்ளை பண்ண சொல்ல போறாங்களா, என்ன அவங்க சைட்லேருந்து சொல்ல போறாங்கிறது இது வரைக்கும் தெரியல. ஸோ 12ஆம் தேதி மதியம் மாலை 3 மணிக்கு நடைபெறக்கூடிய அந்த கூட்டத்தில் அவங்க இரண்டாம் கட்ட விரிவாக்கம் குறித்து பேசும்போது தான் இது சம்மந்தமான முழு தகவலை அவங்க வந்து வெளியிடுவாங்க. அப்படி அந்த தகவல் வெளிவரும் பொழுது நான் கண்டிப்பாக வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இது குறித்து உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? அது மட்டும் இல்லை, இப்போ என்னன்னா பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற பர்சன் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணாலுமே அது வந்து ரிஜெக்ட் ஆகிடும். நீங்கள் எந்த வழியில் அப்ளை பண்ணாலுமே ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அவங்க கிட்டேருந்து அஃபிஷியலாக தகவல் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து விண்ணப்பம் வந்து பண்ணிக்கொள்ளலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.